எப்படியோ ராதிகாவையும் மயூரியையும் சமாதானப்படுத்தி பாக்யா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற கோபிக்கு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க பாக்யா. ஏன்னா கோபி வர்ற வழியில மனசுக்குள்ள கொஞ்சம் பயத்தோட தான் வர்றாரு. ஏன்னா ராதிகாவையும் மயூரியையும் இங்க பொட்டி படுக்கையோட இங்க தங்குறதுக்கு அழைச்சிட்டு வர்றத பாக்யா எப்படி எடுத்துக்குவாளோ, கண்டிப்பா அவ கோபப்பட்டு நம்மளை வெளியில தான் துரத்த போறான்னு நினைச்சிட்டே உள்ள வர்றாரு கோபி. ஆனா அதுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத மாதிரி பாக்யா சந்தோஷமா ராதிகாவை பேக்கை கொடுங்க ராதிகா, வாங்க உள்ள, மயூரி வாடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. இதை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு சரியான ஷாக் ஆகிடுது. இவ என்ன பண்றா, ராதிகா யாருன்னு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாளா? ஏய் பாக்யா, இவ யாருன்னு தெரியுதா? இவ உன் வாழ்க்கையவே பறிச்ச உன்னோட சக்காலத்தி, இவளை உன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சுட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சண்டை பிடிக்கிறாங்க. அப்ப கோபி பேசுறாரு ஈஸ்வரி கிட்ட, அம்மா ராதிகா இங்க நம்ம கூட இருக்கட்டுமே, எனக்கு ராதிகாவை விட்டுட்டு இருக்க முடியாது, அதே சமயம் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தையும் நான் மறுக்க முடியாது, அதனால ரெண்டையுமே நான் காப்பாற்றணும் அப்படின்னா எனக்கு வேற வழியே தெரியலமா, அதனால ராதிகாவையும் மயூரியையும் இங்க என் கூடவே தங்க வைக்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்துட்டேன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கோபி சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, டேய் கோபி, நீ என்ன பேசுறேன்னு தெரியுதா? பாவண்டா பாக்யா, அவன் மனசு எவ்வளவு பாடுபடும், அதுவும் அவளுக்கு சக்காலத்திய இங்க அவ வீட்லயே கூட்டிட்டு வந்து வச்சு நீ குடும்பம் நடத்துறேன்னு சொல்றியே, பாவம் அவளோட நிலைமையை கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி கோபியை திட்டுறாங்க.
ஈஸ்வரி
ஈஸ்வரி பேசிட்டு இருக்கிறத கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம பாக்யா ராதிகா கொண்டு வந்த பேக்கை தூக்கிட்டு, ராதிகா வாங்க உங்க ரூமை காமிக்கிறேன், மயூரி வாடா உன் ரூம் எதுன்னு நான் சொல்றேன், அங்க போய் ரெஸ்ட் எடுப்பீங்களாமா அப்படின்னு உள்ள அழைச்சிட்டு போறாங்க பாக்யா. அந்த சமயத்துல ஈஸ்வரி சத்தம் போட்டு கத்துறாங்க, ஏய் பாக்யா, நான் இவளை வெளியில துரத்தணும்னு இருக்கேன், நீ என்னடானா நடு வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு ரூம் காமிக்கிறேன்னு உள்ள கூட்டிட்டு போற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி.
அப்படின்னு
உடனே இனியா பேச ஆரம்பிக்கிறாங்க, டாடி ஏன் டாடி இவங்களை போய் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு இனியா சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, இனியா நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ பேசாம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா மிரட்டுறாங்க. உடனே இனியா சொல்றாங்க, அம்மா என்னம்மா எனக்கு தெரியாது, இவங்க யாரு, இவங்க பொண்ணு யாரு எல்லாம் எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம நமக்கு நம்ம டேடிக்கு முழுசா வேணும், மத்தவங்க கூட நான் பங்கு போட்டுக்க கொஞ்சம் கூட விரும்பல, அதனால இவங்களை வெளியில அடிச்சு துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூட சேர்ந்துட்டு பேசுறாங்க இனியா. உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை நீங்க வெளியில துரத்தணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் துரத்துனா பத்தாது, அதுதான் ராதிகாவையும் மயூரியையும் கூட உங்க பையனையும் சேர்த்து துரத்தணும், அதுக்கு சம்மதம்னா சொல்லுங்க அத்தை, நான் ராதிகாவையும் மயூரியையும் உள்ள கூட்டிட்டு போகல, இப்பவே வெளியில அனுப்பிச்சிடுறேன், ஆனா கோபியையும் சேர்த்து நீங்க வெளியில அனுப்பணும், அவங்க கூட ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு அப்படின்னு பாக்யா சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் பாக்யா கொஞ்சமாவது உனக்கு புரியுதா புரியலையா, நான் உன் வாழ்க்கைக்காக தான் இவ்வளவு போராடிட்டு இருக்கேன், எப்படியாவது என் பையன் கூட உன்னை பழைய படிக்கு சேர்த்து வச்சிடணும்னு, ஆனா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ ஏன் ராதிகா கூடவே அவனை வாழ வைக்கிறதுக்காக போராடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாவமா கேக்குறாங்க.
அது
உடனே பாக்யா சொல்றாங்க, ஏன் அத்தை, நான் உங்ககிட்ட வந்து சொன்னேனா உங்கள் பையன் கூட என்னை சேர்த்தி வைங்கன்னு? எனக்கு ஒன்றே ஒன்று, என் வாழ்நாளில் நீங்கள் நல்லது பண்ணணும் அப்படின்னா உங்கள் பையனை தயவு செஞ்சு வெளியில் அனுப்பிச்சிடுங்க. இல்லைன்னா ராதிகாவையும் மயூரியையும் இங்கே தங்கறதுக்கு அனுமதிச்சிருங்க. எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படியாவது உங்கள் பையன் ராதிகா கூட ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து அவங்களுக்காவது உண்மையான கணவனா கடைசி வரைக்கும் இருக்கணும். அதுதான் என்னோட விருப்பம். மற்றபடிக்கு உங்கள் பையன் கூட சேர்ந்து வாழணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. என்னோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்போ உங்கள் பையன் இன்னொரு பொண்ணுக்கு அவரோட வாழ்க்கையில இடம் கொடுத்துட்டாரோ அப்பவே என்னோட வாழ்க்கைக்கான அத்தியாயம் அவரோட முடிஞ்சு போச்சு. அதை மறுபடியும் எழுதணும்னு நான் ஒரு நாள் கூட ஆசைப்பட்டதே கிடையாது அத்தை. அதனால் என்னை தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணிடாதீங்க. ராதிகா இங்கே நிம்மதியாக உங்கள் புள்ள கூட வாழ்றதுக்கு சந்தோஷமாக அவளை வாழ விடுங்க. இங்கேயும் பழைய படிக்கு ஏதாவது அவளை ஜாட மாடையாக பேசி காயப்படுத்திட்டு இருக்காதீங்க. ராதிகா நீங்கள் வாங்க, நீங்கள் சந்தோஷமாக இந்த வீட்டில் உங்கள் வீடு மாதிரி நினச்சிட்டு எல்லாமே பண்ணலாம். மயூரி நீயும் தாண்டா, உங்கள் டேடி இங்கே இருக்கிற வரைக்கும் இது உன் வீடு தான், நீயும் எல்லாமே சந்தோஷமாக இங்கே எல்லார் கூடயும் பேசலாம் பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே மயூரியும் சந்தோஷமா thank you aunty அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இதை எல்லாத்தையும் பார்க்குற இனியா, செழியன், ஈஸ்வரி மூணு பேருக்குமே சரியான கடுப்பாகுது. அப்போ கோபியை பார்த்து கேட்குறாங்க, ஏண்டா கோபி, நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், திரும்பவும் இவளை இங்கே கூட்டிட்டு வந்து வச்சு எங்க எல்லாரும் மனப்படி உடச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க ஈஸ்வரி. அப்போ கோபி சொல்றாரு, அம்மா try to understand my situation please அப்படின்னு இங்கிலீஷில் பேசுறாரு. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, டேய் இந்த இங்கிலீஷில் சமாதானம் சொல்றதெல்லாம் எனக்கு வேண்டாம், போ, அதுதான் உன் பொண்டாட்டி வந்துட்டால போ, அவ கூட போய் சேர்ந்து குடும்பம் நடத்துகிற வழியை பாரு, என்கிட்ட எல்லாம் பேசி டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், போடா போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தலை மேலே கை வச்சு சோஃபா மேலே அப்படியே உட்காந்துடுறாங்க ஈஸ்வரி. உடனே இனியாவும், பாட்டி என்ன பாட்டி டேடி இப்படி பண்ணிட்டாரு, அம்மா இதுக்கு சப்போர்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இனியா. உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, அதுதான் எனக்கும் தெரியல இனியா, உன் அம்மாக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா இல்லை பேய் பிடிச்சிருச்சான்னு தெரியல, ஏன் இவ இப்படி இருக்கான்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஈஸ்வரி. கொஞ்ச நேரத்துல ரூம்குள்ள போய் ரெஃப்ரெஷ் ஆகி அழகா புது சாரி ஒன்று எடுத்து கட்டிட்டு பந்தாவா வெளியில வர்ற ராதிகாவை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு சரியான கடுப்பாகிடுது. அது மட்டும் இல்லாம பாக்யா சொல்றாங்க, ராதிகா உங்க கணவருக்கு தேவையான எல்லாமே நீங்க என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம், கிச்சன் அங்கே இருக்கு, ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராதிகா சொல்றாங்க, ஆமா பாக்யா, அவருக்கு முதல்ல ஒரு கப் காஃபி போட்டு கொடுக்கணும், ஏன்னா லாங் டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காரு அதனால தான் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, ஓ தாராளமா, இது உங்க வீட்டு கிச்சன் மாதிரி, நீங்க போய் காஃபி போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு கை காமிக்கிறாங்க. அங்க கிச்சன்ல போய் தன்னோட முந்தானையை எடுத்து இடுப்புல சொருகிட்டு ஈஸ்வரியை பார்த்துட்டு ஒரே கெத்தா அங்க காஃபி போடுறாங்க ராதிகா. உடனே பக்கத்திலேயே பாக்யாவும் போய் இன்னொரு கப் காஃபி போட்டு ஈஸ்வரிக்கு கொண்டுட்டு வந்து கொடுக்கறாங்க.
ஈஸ்வரி அதை பார்த்துட்டு முறைக்கிறாங்க பாக்யாவை. ஆனால் ராதிகா கெத்தா ஈஸ்வரி பக்கத்தில் உட்காந்துருக்கிற கோபிக்கு காஃபியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு கோபி ஈஸ்வரியை கடுப்பேற்றுற விதமாக ராதிகாவை பார்த்து சொல்கிறாரு, ராதிகா காஃபி ஃபென்டாஸ்டிக் அமேசிங் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி முறைக்கிறாங்க கோபியை பார்த்து. சீ, இவன்லாம் என்ன ஒரு பையன், இவனை நான் தான் பெத்தேன்னு சொல்கிறதுக்கு எனக்கே வெக்கமாக இருக்குது. ச்சே, எப்படி தான் இப்படி அப்படியே பல்ட்டி அடிச்சு ராதிகா பக்கம் இவன் சாஞ்சிட்டான், எனக்கே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. எனக்கு இதுதான் அத்தை வேணும், உங்கள் மனசில் நல்லா கடுப்பேற்றணும், அதுதான் எனக்கு ஆசை, அதுக்காக தான் ராதிகாவை இங்கே என் வீட்டுக்குள்ளே விட்டுருக்க அப்படின்னு பாக்யா மனசுக்குள்ளே நினச்சிட்டு அத்தை காஃபி எப்படி இருக்கு அப்படின்னு கூலாக சிரிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, ஏய் பாக்யா, எப்படி பாக்யா உன்னால் முடியுது? என்னாலேயே கோபியும் ராதிகாவும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து சிரித்து சிரித்து கையை தொட்டு தொட்டு பேசுகிறத பார்த்தா சரியான டென்ஷன் ஆகுது. ஆனால் நீ அவன் கட்டின பொண்டாட்டி, அவங்க ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிறத பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட கஷ்டமா இல்லையா, வருத்தமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறாங்க பாக்யா, அத்தை அதுதான் வலிமை, மன வலிமைங்கிறது. இத்தனை நாளாக உங்கள் பையன் செஞ்ச துரோகத்தோட மன வலிமை, அவர் கற்றுக் கொடுத்த பாடத்தோட தைரியம், மன வலிமை எல்லாம் என்னை இந்த அளவுக்கு உறுதியாக்கியிருக்கு, ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ என்னதான் பாக்யா சொல்ல போற, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்தி வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா? நீ வேணும்னா அப்படி இரு, என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அத்தை அதுக்கு வேண்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? ராதிகாவையும் கோபியையும் பிரிக்க போறீங்களா? சரி, அப்படியே நீங்க நினைக்கிற மாதிரி பிரிச்சாலும் கோபியை பழையபடி நான் ஏத்துக்குவேன்னு நினைக்கிறீங்களா? அது இந்த ஜென்மத்துல என்னால முடியவே முடியாது. நீங்க வேணும்னா உங்க பையனை ஏத்துக்குங்க, ஆனா என் கணவரா அவரை ஏத்துக்கவே முடியாது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு கோபியை ராதிகா கூட வெளியில அனுப்பிச்சிடுங்க, அவங்க சந்தோஷமா பழையபடி ஏதாவது ஒரு வீட்டில் போய் இருந்து வாழட்டும் அப்படின்னு சொல்றாங்க பாக்யா. ஆனா அதை எல்லாமே காதுல வாங்கிக்காத ஈஸ்வரி, ஏய் பாக்யா, நான் என்ன ஆனாலும் இந்த ராதிகா கூட கோபியை வாழறதுக்கு விடவே மாட்டேன். நீ வேணும்னா எவ்வளவு வேணும்னாலும் முயற்சி பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு பாரு, பார்க்கலாம் நீயா நானானு அப்படின்னு போட்டி போடுறாங்க பாக்யா கூட ஈஸ்வரி. உடனே பாக்யாவும் சொல்றாங்க சவால் விடுற மாதிரி, அத்தை நீங்க எவ்வளவு வேணும்னாலும் முயற்சி பண்ணுங்க ராதிகாவையும் கோபியையும் பிரிக்கிறதுக்கு, ஆனா நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கு உங்களை விடவே மாட்டேன், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுற மாதிரி பாக்யா பேசின உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, ஏய் பாக்யா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவும் உன் வாழ்க்கைக்காக நீயே உன் தலையில மண்ணள்ளி கொட்டிக்கிறியே, எவ்வளோ ஒருத்திக்காக ராதிகா ராதிகான்னு அவளை உன் புருஷன் கூட சேர்த்து வாழ வச்ச மாயம் உனக்கு என்ன கிடைச்சிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அத்தை மன நிம்மதி, உங்க பையனை இங்க கூட்டிட்டு வந்து வச்சு என்னை காயப்படுத்துறீங்களே, அதுக்காக உங்களுக்கு பாடம் கத்து தரணும்னு தான் இங்க ராதிகாவை விட்டுருக்கேன். உங்க பையனை நான் திரும்பவும் ஏத்துக்கணும்னு நீங்க நினைக்கிறது எனக்கு செய்யற மிகப்பெரிய துரோகம். இத்தனை நாளா நீங்க என் கூட இருந்து என்னை கஷ்டப்படுறதை எல்லாத்தையுமே பார்த்தவங்க இப்படி செய்ய மாட்டாங்க. அதை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்காம ஒரு நிமிஷத்துல கால் தூசியா என்ன நினைச்சு உங்க பையனை இங்க என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களே, அதுக்கான தண்டனை தான் இது. நீங்க பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு அழுகணும். கோபியும் ராதிகாவும் கொஞ்சி கூத்தாடி கொலாவி எல்லாம் பண்றதை இந்த வீட்டில். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா இந்த வீட்டில் வாழ்றதை பார்த்து இந்த பாக்யா கண்டிப்பாக பொறாமப்பட மாட்டா, சந்தோஷம்தான் படுவான். ஏன்னா நீங்கள் செஞ்ச தப்பை நீங்கள் உணரணும், அதுக்காகத்தான்னு சொல்கிறாங்க பாக்யா.